ததறினான ததறினானம் நாலம் தாம் நானாம் நாம் நாம்
தானாம் தாப் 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 ஆப் ஆப் ஆ ஆ ஆ ஆ.
சிவகையில் மணி தரித்து சிவகையில் மணி தரித்து தரடி மன்ன சூலம் நாம் ஆம் நா நா
சிவகையில் மொழி தரித்து தேரடி மன்னர் போற்றி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ரகுகுல அயோத்தி ராம ரகுகுல அயோத்தி ராமர் இளைய தம்பி லட்சுமணர் கொலிவில் வாராம்
லட்சுமணர் கொள்வில் வாரார் வாரா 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 ஆ ஆ வாரா ஆ.
அகில உன்னை புகழும் அகரமும் தாளம் அம்மா.
ஐலமுனை புகழி அகரமுத்தானம்மா அம்மா அம்மா
ஹல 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 அகிலமை புகழும் தாயே அம்மா.
ஐயமுனை புகழே தாயே அம்மா அம்மா
அகிலமை புகழும் அகரம தாளம்மா, அகிலம் உம்மை புகழும் அகரம தாளம்மா, அன்புடனே என்னை
அன்புடனே என்னை
அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா. தேன் பாடு சரிகம தேன் பாடு பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஐயமுனை புகழும் அகரமுத்தானம்மா அன்புடனே என்னை ஆதரிப்பாய். தேன் பாடும் பாவலதா தரியமா தேன் பாடும் பாவலதா.
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை காட்டி விட்டு அம்மா.
ஊட்டி வளர்த்தி என்னை உலகத்தை காட்டி விட்டீர் அம்மா அம்மா.
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை காட்டி விட்டு, ஊட்டி அன்பை ஊட்டி அறிவை ஊட்டி இசையை ஊட்டி கலையை ஊட்டி
ஓட்டி வளர்த்தி என்னை உலகத்தை காட்டி விட்டு ஓட்டி அன்பை ஓட்டி இசையை ஓட்டி கலையை ஓட்டி
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை காட்டி விட்டு, ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை காட்டி விட்டு, பாட்டில் பதம் கொடுத்து பாட வைத்தால் நீயே தேன் பாடு சரிகம தேன் பாடு பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஓட்டி வளர்த்தி என்னை உலகத்தை காட்டிவிட்டு பாட்டி வாரம் கொடுத்து வாழ வைத்தாய். தேன்பாடு பாவல சரிகம தேன் பாடும் பாமலதா.
தினமுனை நான் பணிந்து தாயே அம்மா,
திருமண பணித்து தாயே அம்மா அம்மா.
தினமுனை நான் பணிந்து நல்வரம் நீ தருவாய். தினம் உன்னை நான் பணிந்து நல்வரம் நீ தருவாய். நாவலை குடியிருந்து நல்லோசை நீ தருவாய். நாவலை குடியிருந்து நல்லோசை நீ தருவாய். தேன் பாடு சரிகம தேன் பாடு பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
திருமண பணித்து நண்பரணி தரும் தாவையில் குடியிருந்து நல்லோ தேடி தரும். தாவையில் குடியிருந்து நல்லோ தேடி தரும். தேன் பாடும் பாமலதா சரியம தேன் பாடும் பாமலதா.
அகிலமுமை புகழும் அகரமதாலம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா. தேன் பாடு சரிகம தேன் பாடு பாமலைதான் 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 பாமலைதான். வணக்கம். பேரன்பு மிக்க பெரியர்களே, பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, தங்க ஜொலிக்கு தமிழகத்தின் இள சிங்கங்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்போம் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களை, இவ்வொரு முக்கியஸ்தர் அவர்களே, இவ்வொரு சென்னை நாட்டாமையா அவர்களே, ஊர் கொத்துக்கார ஐயா அவர்களே, கிராமத்து தலைவர் ஐயா அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கும் பெரியோர் சிறியோர் புவியோர் கவியோர் மற்ற யாவர்களுக்கும் இந்த ராமாயணம் ஒரு பகுதியுமான லவகுஜா என்ற நாடகத்தை பிரார்த்தனாக வைத்து குடும்பத்தார்கள் அவர்களுக்கும், அதாவது தமிழ்நாடு முழுவதும் இந்த ராமாயண வெற்றி முரசு கொட்டி வருகின்றதால் யாருனாலே இந்த நாடக மீடியோ சேனல் காரணமாக நாங்கள் இந்த தமிழ்நாட்டிலே வெற்றி முரசாக முழங்கி வருகின்றோம். இருந்தாலும் அன்னவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைவர்களுக்கும் இதோ அயோத்திபுரி ஆளக்கூடிய தசரத மகன் ராமர் லட்சுமணர் பரதர் சத்ருக்கன் என்று சொல்லக்கூடிய நான்கு பேரும் நாங்கள் இதோ ரகுராமச்சந்திரமூர்த்தி தம்பி இளையபெருமாள் லட்சுமண பெருமாள் முடி சார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். பல யாது காரணம் தெரியவில்லை.
அன்பர்களே, தம்பி வாய்ச்சது ராமருக்கு, பிள்ளை வாய்ச்சது குருபுத்தரனுக்கு, தாரை வாய்ச்சது திருவள்ளுவருக்கு. அப்படி ராமருக்கு ஒரு தம்பி வாய்ச்சிருக்குதுன்னா பதினாலு வருஷமாக தூக்கம் இல்லாமல் அண்ணனை காப்பாற்றி, அண்ணன் பொண்டாட்டியை காப்பாற்றி, தண்டகாரணவனத்தில் வந்து மூக்கு அறுத்து அப்படியே ஒரு ஒரு சத்திய அண்ணனுக்கு கட்டுப்பட்டு நடந்து இந்த லட்சுமணன் கடைசி வரையிலும் அண்ணனோடே இருந்து அண்ணன் வைகுந்தம் போக வரையிலும் வைகுந்தத்துக்கு முன்னாடியே அங்கே ஆதிசேஷனாக படுத்து ஒரு லட்சுமணன் அங்கே ஒரு பக்தியோடு இருந்து அப்படி நடந்திருக்கான். ராமாயணத்தில் எத்தனை யுகம், ரெண்டாவது யுகம், மூணாவது யுகம். இந்த நாடகம் இன்னும் அறியாமல் இருக்கிற காரணம் என்ன? இது உண்மையிலேயே நடந்த சம்பவம். யாரும் நீங்கள் அதனால மறந்துட வேணாம். தயவுபண்ணி சொல்கிறேன், ராமாயணத்தை நீங்கள் யார் யாரும் நேசிக்கிறீங்களோ, யார் யார் இந்த ராமரை நினைக்கிறீங்களோ, அத்தனை குடும்பங்களும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். என் அனுபவத்தில் வந்திருக்கேன். அடுத்து பதினாறாவது வருஷம் நான் போக போகிறேன். அந்த அந்த சர்வதியே எனக்கு கிடைக்கணும் அப்படி நினச்சி நான் தம்பியாக நினைக்கல, லட்சுமணா நினச்சி.
முன்னாள் ராஜா நடிகருமான ஐயா அவர்கள் என் மீது அன்பு கொண்டு ஐம்பது செல்வங்களை வாரி வழங்கியிருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் எந்த காரியத்தை நினைத்து கொடுத்திருந்தாலும் சரி, அவர்கள் செய்யும் தொழிலும் அந்த குடும்பத்தார்களும் இந்த மந்தையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து தெய்வங்களுடைய அருள் பெற்று, பாம்பாலம்மனுடைய சக்தியை பெற்று, இந்த அயோத்திபுரி ஆலக்குடிய ரகுராமச்சந்திரமூர்த்தியோட அருள் பெற்று, லட்சுமணனுடைய செல்வத்தை பெற்று, அந்த சீதாவுடைய அருளை பெற்ற அந்த குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு காலமாக வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். யாது காரணம் தெரியவில்லை. நான் அந்தப்புறமாக இருக்கின்ற பொழுது அரண்மனைக்கிற தலையார் மனையில் விட்டு என்னுடைய அண்ணன் ரகுராமச்சந்திரமூர்த்தி அழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள். நானே நேரு சென்று அண்ணனுடைய பாதார பந்தங்களுக்கு மலர்களை தூவி அண்ணனுடைய பாதார பந்தத்தை போற்று அதன் பிறகு தாங்கள் அழைத்த விவரம் என்னென்று தெரிந்து கொள்ள வேண்டும். பார்க்கின்றேன். அண்ணா, ஆண்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தனும்,
ஆண்டவா கோதண்டபாணி அண்ணா வந்தானோ,
ஆண்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தனும்,
ஆண்டவா கோதண்டபாணிய அண்ணா வந்தானோ,
அண்டர் புகழ்ந்திடும் கொண்டாடு சீமனே,
ஆட்டோ புகழ்ந்தீடு கொண்டாடு சீமனே,
அண்டர் புகழ்ந்திடும் கொண்டாடு சீமானே,
ஆட்டோ புகழ்ந்தீடு கொண்டாடு சீமனே,
ஆண்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தனும்,
ஆண்டவா கோதண்டபாணிய அண்ணா வந்தானோ,
தங்க திருவாதமலர் இங்கு வந்து போட்டி செய்த,
தங்க திருப்பாதமதை இங்கு வந்து போற்றிடு.
தங்க திருவாதமலர் இங்கு வந்து போட்டி செய்து
தங்க திருப்பாதமதை இங்கு வந்து போற்றிடு.
ஆண்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தனோ,
ஆண்டவா கோதண்டபாணிய அண்ணா வந்தானோ.
ஆண்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தனோ. அண்ணா, தாங்களுடைய பொன்னான பாதங்களுக்கு மலர்களை தூவி உன்னோட தம்பி இளையவர்மால் கோடான கோடி சரணங்கள் செய்கின்றேன் அண்ணா.
தம்பி லட்சுமணா, நமது சூரிய பகவான் அருள் பற்றி நீ பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று அண்ணராகி நான் வாழ்த்துகின்றேன். எழுந்திருப்பாய் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, தாங்களுடைய ஆசீர்வாதத்தால் என்றுமே நலமாக இருப்பேன் அண்ணா, நலமாக இருப்பேன். இருந்தாலும் நான் அந்த புறமாக இருக்கின்ற பொழுது நம்மளுடைய அரண்மனைக்கு தலையாரை மாளிகை விட்டு அழைத்த விவரம் என்ன? என்றுமே தாங்கள் செலுத்த செந்தாமரை புஷ்பம் இருக்கின்ற முகமாகப்பட்டது இன்று நீர்வாடிய தாமரை போல இருக்கின்ற காரணம் என்ன? தாங்கள் காலாலட்ட பணியை அடியான் கையா செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன். கூறுங்கள் அண்ணா, என்ன நடந்தது?
லட்சுமணா, என்ன சொல்கிறாய்? அண்ணா, அனுதினமும் மலர்ந்த செந்தாமரை பொதுமம் அளிக்கக்கூடிய தாங்கள் முகமாகப்பட்டது இன்று தினம் நீர்வாடிய தாமரை போல் முகமெல்லாம் சோர்ந்து கண்களெல்லாம் கலங்கி கவலைப்பட வேண்டிய காரணம் ஏன் அண்ணா? தாங்கள் இப்போது காலால் இட்ட படியலை அடியேன் கையால் செய்வதற்கு காத்திருக்கிறேன் கூறும் அண்ணா என்று சொல்கிறாய் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
அவ்வார்த்தையை நான் எப்படி சொல்வேன், என்னமாக சொல்வேன்?
அண்ணா,
நமது மறிவில்லாத சூரியகுலத்துக்கு சீதா தேவியால் நிந்தனையான வார்த்தைகள் என்று விட்டது லட்சுமணா.
அண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார்கள் அண்ணா? நம்மளுடைய சூரிய குலத்திற்கு சீதா தேவினால் நிந்தனையான வார்த்தை நேர்ந்து விட்டதா? அதை என்ன வார்த்தை என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
சொல்கிறேன், அதையெல்லாம் விவரமாக சொல்கிறேன், சற்று கவனமாக கேட்கிறேன், கவனமாக கேளும். சாரங்கள் உரை செய்க வேறாமற் தம்பிமார்களை நோக்கிய
அண்ணா,
தாரகனூரை செய்யவேராமர் தம்பி மகளை நோக்கி.
தம்பி சாரங்கள் உரை செய்க வேறாமற் தம்பிமார்களை நோக்கிய
தம்பி தாரகனூரை செய்யவேராமர் தம்பி மகளை நோக்கிய
அஷ்டதிசைகள் பணிந்து போற்றிட அயோத்தி தன்னை ஆண்டோமே.
உண்மைதான்.
அச்சதிதையோ பணிந்து போற்றிய ஐயத்தை புரியாண்டோமே.
தம்பி அஷ்டாதிசைகள் பணிந்து போற்றிட அயோத்தி என்னையும் ஆண்டோமே.
தம்பி அச்ச திசை பணிந்து போற்றிய அயோத்தி புரி ஆண்டோமே.
லட்சுமணா, இந்த அஷ்ட திசைகள் புவன பதினாறு எட்டு திசைகள் முழங்க நாம் அனைவரும் ஒன்றாக கூடி செல்வமாக சேமமாக அயோத்தி மாநகரத்தில் வாழ்ந்து வந்தோம் அல்லவா?
அண்ணா உண்மைதான்.
இப்படியாக நாமும் வாழ்ந்து வருகிற வேலையோ தன்னில் வன்மங்கள் வந்தது லட்சுமணனே.
சரி அண்ணா.
வாழ்த்து வாருகின்ற வேலை தன்னைகள் மதைகள் வந்ததே லட்பனா.
தம்பி ஆண்டு வருகிற வேலையோ தன்னில் அவமோசமானது லட்சுமணனே.
ஆற்றி வாருகின்ற வேலை தன்னைகள் அமுத வந்ததே லட்பனா.
நாம இருந்து வருகிற வேலையோ தன்னில் இன்னல்களானது லட்சுமணனே.
இருந்து வாருகின்ற வேலை தன்னைகள் இந்த வந்ததே லட்பனா.
இப்படியாக அனைவரும் கூடி வாழ்ந்திருக்கும் போது சற்று காலங்களுக்கு முன்பாக சிற்றனை சொற்படி கேட்டு நாம் மூவரும் வனத்திலே வாழ்ந்து வந்தோம் அல்லவா?
சரி. ஆமா.
அப்படி வாழ்ந்திருக்கும் போது ஒரு நாள் ஒரு பொய்மானை வெட்டி கொண்டு நான் செல்ல என்னை தேடி நீ கானகம் வந்துவிட நீயும் நானும் இல்லாத நேரம் பார்த்து இந்த தென்னிலுக்கு ஆளப்பட்ட சண்டால பாவி ராவணன் தன்னுடைய சுயரூபத்தையாக மறைத்து சன்னியாச போல் வேடம் தரித்து வந்து நம் தேவி சீதாவை பர்ணகசாலையோடு பாவி துஷ்ட ராவணன் சிறையெடுத்ததால் சொல்வசா நமக்கானது.
உண்மைதான்.
பாவி துஷ்ட ராவுட சிறை எடுத்ததா சொல்வதை ராம காச்சுதே.
ஐயோ துஷ்ட ராவணன் சிறையெடுத்ததால் சொல்லினா நமக்கானது.
ஆமா
பாவி துஷ்ட ராவுட சிறை எடுத்ததா சொல்வதை ராம காச்சுதே.
அட என்ன செய்வோம் தம்பி லட்சுமணா, இனி என்ன இந்த நாட்டில
தம்பி என்ன செய்குமோ தம்பி லட்பனா இந்த நாட்டிலே.
நாமும் பட்டபாடெல்லாம் வீணாய் போனாது பாவி தேவர் முன்னாலே.
பட்ட வாடல்ல வீண போச்சுதே பாவிதவர்கள் சொல்லாரே.
நல்ல சாரங்கள் உரை செய்க வேறாமற் தம்பிமார்களை நோக்கிய.
அண்ணா.
லட்சுமணா, அதாவது உன்னுடைய அன்னைக்கும் எந்தனுக்கும் திருமணமாகி அநேக நாட்களாக யாதொரு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்து நம் நாட்டு குடிமக்கள் கூட நமது மாமன்ன சக்கரவர்த்திக்கு பிறகு இந்நாட்டை அரசு கட்டி ஆளுவதற்கு ஒரு ஆண் குழந்தை இல்லை என்று கண் கலங்கி கவலைப்படும் நேரத்தில், அந்த துயரமான நேரத்தில் என்ன காரணமோ தெரியவில்லை, நம் சீதாவுக்கு ஐந்து மாத கர்ப்பம் நிலவரம் நாமெல்லாம் அறிந்து சந்தோஷமாகி நம் சீதாவுக்கு சீர்மாந்தம் செய்து அவளும் நானும் ஏக சப்பரகூட மஞ்சத்தில் உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கும்போது அந்த இன்பமான வேளையில் என் மனதில் ஒரு துன்பமான சந்தேகம் ஏற்பட்டது.
அண்ணா. சரி. ஆமா. அண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார்களா? தாங்களுக்கே சந்தேகமா? அது என்ன சந்தேகம்? எப்படி சந்தேகம் என்று நான் தெரிந்து கொள்ளலாம் அண்ணா?
எப்படிப்பட்ட சந்தேகம் என்றால், சிற்றனை சொற்படி கேட்டு மூவரும் வனத்திலே வாழ்ந்திருக்கும் போது தென்னிலங்கை ராவணனும் சீதாவை சரியெடுத்து சென்று விட்டார்களவா தென்னிலங்கை நோக்கி.
ஆமா,
அதன் பிறகு நீயும் நானும் கிஷ்கந்தாபுரி சென்று வாலியை கொன்று வானரத்தை சேகரித்து சமுத்திரத்தில் சேதுவனை கட்டி தென்னிலங்காபுரி சென்று அங்கே அரக்கர் கூட்டத்தை எல்லாம் வேரோடு அழித்து அந்த பத்து தலை இருபது கரங்கள் படைத்த தசக்கிற ராவணனை என் கோதுண்ட பானத்துக்கு இரையாக்கிவிட்டு இப்படியெல்லாம் எத்தனையோ துன்பப்பட்டு துயரப்பட்டு சீதாவை சிறைமீட்டி வந்து மீண்டும் அயோத்தி மாநகரத்தில் அரசு கட்டி வாழ்ந்து வருகிறோமே. அப்படி இருக்க நம் நாட்டு குடிமக்கள் நம்மை பற்றி புகழ்கின்றாரா இகழ்கின்றாரா என்ற சந்தேகம் உருவாகி அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்று இன்றைய தினம் தலையாரிமார்களை விட்டு நகசோரை பார்க்கும்போது பத்தாம் நிலை வாழக்கூடிய ஏகாலியாகப்பட்டவன் நம்மை பற்றி கேவலமான வார்த்தைகள் சொல்லிவிட்டான் தம்பி.
அப்படியா? சரி அண்ணா, என்ன வார்த்தை சொன்னார்கள்? நம்மளை பற்றி என்ன வார்த்தை சொன்னார்கள் அண்ணா?
அன்னவன் என்ன சொன்னான் என்றால், தாய் சொன்ன வார்த்தைக்கு ஏகாலி கூறிவிட்ட பதில் என்னவென்றால், அம்மா, ராவணன் சிறை கொண்டு போன செய்தியை ராமர் அயோத்திமா நகரத்தில் வைத்த அரசு பரிபலம் செய்யலாம் தாயே, அவருடைய சூரிய குலத்துக்கு ஏற்றுக்கொள்ளும்.
சரி
ஆனால் நானோ காலையில் அழுக்கெடுத்து மாலையில் சுத்தம் செய்யக்கூடிய நமது வீரம் பொருந்திய வீரமுத்து குலத்துக்கு ஏற்காடு கேவலமாக சொல்லிவிட்டான் தம்பி.
அண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார்கள் அண்ணா? நம்மளுடைய சூரிய குலத்தை பற்றி நிந்தனையான வார்த்தை சொல்லிவிட்டார்களா? விட்டு விடுங்கள்.
லட்சுமணா, பதேற்றப்பட வேண்டாம், ஆவேசப்படுவது நியாயமில்லை.
அண்ணா,
ஏனென்றால் நாம் இந்த ஐம்பத்தாறு நாட்டுக்கு அதிபதியை சக்கரவர்த்தியாக இருந்தாலும் அன்னவனோ ஜாதியில் எளியவன் ஏகாலியாக இருந்தாலும் கூட ஆண்டுக்கு ஒரு சட்டம் அரசனுக்கு ஒரு சட்டம் என்பது நாட்டில் கிடையாது அல்லவா?
உண்மைதான்.
அன்னவன் சொல்வதிலும் நியாயம் இருக்கிறது.
அப்படியா?
எப்படி என்றால், சிறையெடுத்து சென்ற ராவணன் எட்டு மாத காலமாக ஒத்தையாக வைத்திருந்தானே அசோகவனத்தில் நாம் சீதாவை.
அப்படி அண்ணா?
அப்படி ஒத்தையாக இருந்த சீதா உத்தமையாக இருந்ததா தப்பு தவறு இருந்தது யாருக்கு தெரியும்?
அண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார்கள் அண்ணா?
உண்மை.
அண்ணா,
ஆனால் சீதா உத்தமை என்று நமக்கு புரியும். எப்படி என்றால், சீதையை சிறைமீட்டிய நாளிகையில் அதே இடத்தில் அக்னி வளர்த்தோம், அந்த அக்னியால் சீதாதேவியை மூடுபடி செய்தோம் அல்லவா?
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் கூட உளவாயம் மூடினாலும் மூடலாம், ஊர்வாயம் மூட முடியாது என்று முன்னோர்கள் சொல்வார்கள் அல்லவா?
அதற்காக
ஆகையால் இப்போது சீதையால் ஏற்பட்ட கலங்கத்தை போக்க வேண்டுமானால் இனி ஒரு நாளை கூட சீதாவை அயோத்தி தங்க வைக்க கூடாது, கூடவே கூடாது.
அண்ணா என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார்கள்? என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார்கள் அண்ணா? ஒரு நாளும் நம்மளுடைய தாய் சீதா அயோத்தில் தங்க வைக்க கூடாது என்று சொல்லலாமா? அண்ணா, என்ன வார்த்தை சொல்கின்றீர்கள் அண்ணா?
உண்மைதான். ஆகையால் முன்பாக நமது தம்பிமார் பரத சத்ருகன் இருவரும் சொன்ன வார்த்தைகள் நீ சொல்லிவிடாமல் இப்போது இந்த அண்ணனுடைய வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை இல்லாமல் நீ ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும்.
அண்ணா,
எப்படி என்றால், தம்பி நிலட்பனா
அண்ணா
தம்பி நீ லட்பனா, நீ சதுருடன் ரதத்தை பூட்டி அட துன்பமான வார்த்தை தன்னை துடுக்கென்று சொல்லிடாமலே.
அண்ணா
துன்பமான வார்த்தை நீ துடுக்கென்று சொல்லிடாமல் சொல்லிடாமல்
அன்பினால் வண்ணன் சொன்ன அன்பினால் வண்ணான் சொன்ன அசிங்கித வார்த்தையால நீ வம்பென்னோ நம் சீதையாலை அந்த வனந்தனில விட்டுவா லத்பனா.
அண்ணா என்ன வார்த்தை சொல்கின்றார் அண்ணா?
லத்பனா, இப்போது சீத்தை வளைத்து சென்று அந்த ஆரண்யமான கானகம் மனிதர்கள் காணும் இருக்க ஜாதிகள் வாழ்ந்து வரக்கூடிய தண்டகாருடைய வனத்திலே விட்டுவிட்டு நீ வர வேண்டும்.
சரி அண்ணா.
அதற்காகத்தான் உன்னை அழைத்தேன். அழைத்து செல், சீதாவை விட்டு வா, கானகத்தில் விட்டு விட்டு வானும் இப்போது.
அண்ணா என்ன வார்த்தை சொல்கின்றேன் அண்ணா? ஒரு ஏகாலி சொன்ன வார்த்தை காரணத்தினால் நம்மளுடைய தாய் சீதா ஐந்து மாத கர்ப்பிணி பெண் என்று பாராமல் அரண்மனை கானகம், மிருக ஜாதிகள் வசிக்கக்கூடிய வனம், மனித சஞ்சாரம் இல்லாத இடத்தில் சென்று விட்டு வா தம்பி என்று சொல்லும் பொழுது பரதன் சத்துருக்கன் இருவருமே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதை போல அந்த வார்த்தை சொல்லாமல் தாங்களாக சென்று ஆரண்யமான கானகத்தில் விட்டு வா தம்பி என்று தெரிவிக்கின்றார்களே.
உண்மைதான்,
அண்ணா, நான் சொல்கின்றேன் கேளுங்கள் அண்ணா.
சொல்.
ஏனென்றால் தாங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு எனக்கு வயதில்லை, இருந்தாலும் என்னுடைய அறிவை கட்டியபடி சொல்கின்றேன். சற்று நேர பொறுமையாக கேளுங்கள் அண்ணா, கேளுங்கள். பரதனும் சத்துரு கண்ணனும் அண்ணா பரதனும் சத்துரு கண்ணனும் பண்புடன் மனையை சேர்ந்தா இப்ப திறமுள்ள லட்சுமணார் சிந்தை நந்துருகி நின்றி அண்ணா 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 அண்ணா.
உண்மைதான்.
பரசத்துரு கடுத்தான் பண்புணமாயச்சாதான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அருவி போல் கண்ணீர் ஓடும் நான் அருவி போல் கண்ணீர் போடு அழுது கொண்ட நரை பார்த்து இப்ப கருணையா ரம பார்த்தா ஒரு கதை தன்னை கேளும் அண்ணா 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 அண்ணா.
ஆச்சரியமான வார்த்தை. இல்லை, போய்விடு. ஓஹோ.
கதை தன்னை கேளும் அண்ணா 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 ஆ.
தெந்தி செய்ராபோ நானும் முன்னால் சீதவனத்தில் சீரை இருந்தா
தத்தி செய்யில் ராவோடனே உன்னால் சிதவனத்தில் சிறையிருந்தான்.
அண்ணா தெந்தி செய்ராபோ நானும் முன்னால் சீதவனத்தில் சீரை இருந்தா
தத்தி செய்யில் ராவோடனே முன்னால் சிதவனத்தில் சிறையிருந்தான்.
அண்ணா செந்தா நான் மூழ்கி வந்த அம்மன் செந்துரமாகிய கண்மணியே.
சந்தானல் மூழ்கி வந்தாரம் சத்துருவாகிய கண்மணியே.
அண்ணா செந்தா நான் மூழ்கி வந்த அம்மன் செந்துரமாகிய கண்மணியே.
சந்தானல் மூழ்கி வந்தாரம் சத்துருவாகிய கண்மணியே.
ஐயோ நின்றா வார்த்தை சொன்னால் இப்போ நேரங்கள் வந்துதான் நேர்ந்திடுமோ.
அண்ணனித்தா ஆணவத்தையலும் சொல்ல நரங்கள் வந்து நீதி அல்ல.
அண்ணா கண்ணா அலி சோரியவனோ காடு தண்ணில் வீட நீதியுண்டோ.
கண்டாலடி சொரியவர் கடுதடில் வீட நீதியுண்டோ.
ஐயோ என் செய்வே ஸ்ரீராமனிதான் இந்த வசனங்கள் மறந்துவிடு.
எட்டை ஸ்ரீராமணி இந்த வசனம் மறந்து விடி.
ஐயோ அண்ணா அவை என்று சொல்லி அரியண போட்டியா நிகழிட்டே.
அண்ணாவை எட்டி சொல்லி இப்ப அடியனை போட்டி அடி அழுட்டார்.
நான் ஒரு ஐந்து.